கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கே ஒரு ஆஃபீஸ் போகிறோம், ஒரு ஒருத்தவங்க ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறோம், இல்லை வந்து ஒரு பெரிய ஒரு பார்ட்டிக்கு போகிறோம். இப்படிலாம் போகும்போது ஒரு கடினமான மனிதர்களை வந்து எப்படி கையாளுவது அப்படின்றத பற்றி இந்த ஒரு டாப்பிக்கு. இந்த டாபிக் வந்து என்னன்னு பார்த்தாங்கன்னா, இதுவும் எனக்கு ஒரு சிந்தனையில் பிடிச்சிருந்த டாபிக். இதெல்லாம் சும்மா ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் தான். அதனால் உங்களுக்காக தான் இதை நான் பகிர்றேன். அதை பிடி பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். யாருக்காக? நாம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக. வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். கடினமான மனிதர்களை வந்து ஒரு சமாளிப்பதுன்றது ஒரு சவாலான விஷயம். இப்போ நம்ம வந்து நல்ல ஒரு ஆக்டிவாக இருப்போம், நல்லா எல்லாத்துலேயும் பேசணும்னு நினப்போம். நமக்கு வரவங்க எதிராளிகள் வந்து நம்மளை பார்த்தாவே வந்து இவங்க என்ன பேசிக்கிட்டே இருக்காங்க, இவங்க கூட நம்ம பேசவே கூடாது. சிலவங்க நமக்கு ஆப்போசிட்டாக இருப்பாங்க. இப்படிலாம் நம்ம இருக்கும்போது அவங்களெல்லாம் நம்ம எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தாங்கன்னா, அந்த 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 சூழ்நிலைக்கு நம்ம ஆளாகிறோம்ல, அப்போ வந்து அந்த சூழ்நிலையிலேருந்து மன அழுத்தம் ஏற்பட்டு எரிச்சலும் கோபமும் கூட வரும். அதனால் வந்து நம்ம அப்போ அப்போ வந்து நமக்கு மனசு வந்து நிம்மதி நிம்மதியற்ற நிலைமைக்கு நமக்கு போயிடும். உணவு நிலைக்கு தள்ளப்படும். உணர்வு நிலையே இல்லாமல் நம்ம வந்து அதில்குள்ளே வந்து தள்ளப்படுறோம். அவர்களையெல்லாம் எப்படி சமாளிப்பது என்று தெரியாததால் தான் நாம் இப்படி கஷ்டப்படுகிறோம். முதல்ல நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான கடினமான மனிதர்களின் நடத்து நடத்தையை மாற்றுவது நம் வேலையல்ல. அவர்களை அவர்களை பற்றிய நம் பார்வையை மாற்றுவது தான் சரியான வழி என்று சொல்லுகிறார்கள். கடினமான மனிதர்களை கையாளும் போது நம் கட்டுப்பாட்டை இழந்து உணர்ச்சி வசப்படக்கூடாது. அப்படி உணர்ச்சி வசப்பட்டு எதிர்வினை புரியாமல் இருப்பதற்கு பழக வேண்டும். அதாவது என்னென்னா, அவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்க, எதுக்கு இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம அவங்கள பற்றி யோசித்து கஷ்டப்படுறதுக்கு அவங்களுக்கு த அவங்க உணர்ச்சிக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறிட்டோம்னா அது ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறா, அதாவது இந்த சம்பவம் வந்து நமக்கானதல்ல, வேறு யாருக்கோ நடைபெறுகிறது. அதை எப்படி அவர்கள் அணுகுகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார் பார்ப்பது போலவே பார்வையாளராகவே மாறி விலகி இருப்பது அவசியம். இப்போ ஒருத்தவங்களே நம்மளை வந்து நம்மளுடைய யாரோ அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் யாராவது நம்மளை வந்து நம்ம பேசுகிறதுக்கு வந்து எதிர்வினையாக நமக்கு பேசுனாங்க, இல்லை வந்து கடினமான சொற்களை அவங்க பேசும்போது நம்ம என்ன சொல்கிறது, நம்ம வந்து அவங்க என்ன தான் பண்ணுறாங்கன்றது நம்ம வந்து அமைதியாக இருந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தோன்னா, கடினமான மனிதர்களுடைய பேச்சு வந்து மற்றும் நடவடிக்கைகள் எப்போதும் நம் மீதான தனிநபர் தாக்குதலாக தான் தான் இருக்கும். அந்த மாதிரி தருணங்களில் வந்து நம்ம எதிர்வினை புரிந்தால் அது பிரச்சனை அதிகரிப்பதோடு நம் மன நிம்மதியை குலைத்துவிடும். கரெக்டு. இப்போ எதிர்பார்ட்டி வந்து நம்மள்கிட்ட வந்து ஏதோ வந்து அவங்களுடைய கோபத்தை ஆக்டிவாக கடினமாக பேசி கடின சொற்களில் பேசும்போது இது வந்து நான் கண்ட பலனம்மா, என்னன்னு பார்த்தாங்கன்னா, நம்ம வந்து அவங்க அவங்களுக்கு சரிசமமாக அவங்க கூட சண்டை போட்டு அவங்க கூட அதுக்கு எதுன்னு நினச்சி அது வந்து பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. நமக்கும் அன்றைக்கி ஃபுல்லாக தூக்கம் போயிடும், குழப்பம் அடைஞ்சு மன அமைதியை மன அமைதியெல்லாம் போயிடும். அதனால தான் எதிர்வினை ஆற்றாமல், எதிர்வினைனா அவங்க கூட எதிர்வினைனா என்ன, அவங்களுடைய வினையவே நமக்குள்ளே செலுத்திக்காமல் செலுத்திக்காமல் அதில் வந்து அமைதியாக இருக்க நம்ம பழக வேண்டும். இம்மாதிரியான மனிதர்களிடம் விவாதம் புரிவது நம் நேரத்தை வீணடித்துவிடும். இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் அமைதி காப்பது தான் சிக்கல். இது நான் கண்ட பலன். அதனால் எதையுமே பெரிதுபடுத்தாமல் இருக்க உதவும். நேருக்கு நேர் சண்டையிடுவதை விட, வாக்குவாதம் செய்வதை விட அவர்களை விட்டு விலகி விடுவது நல்லது. இதன் மூலம் வீணான வீணான வெறுப்பு, தேவையில்லாத மனத்துன்பத்தை ஆகியவற்றை தவிர்த்து விடலாம். கடினமான மனிதர்களை என்ன சொல்கிறாங்கன்னா, சயின்ஸ் பிரகாரம் என்ன சொல்கிறாங்க, அவர்கள் வந்து ஏதேனும் ஒரு பிரச்சனையில் பிரச்சனையில் மன உளைச்சலும் இருப்பதால் தான் இவ்வாறு கடினமாக நடந்து கொள்வதாக கூறப்படுகிறது. அது வந்து நமக்கு தெரியும். இதே நம்ம வந்து அவங்க நம்மள்கிட்ட இருக்கிற கஷ்டத்துலேயும் வலியிலையும் நமக்கு இருக்கிற வலியிலையும் வேதனையும் இன்னொருத்தவங்கள்ட்ட காமிச்சா நிச்சயம் அவங்க புரிஞ்சு கொள்ள மாட்டாங்க. அதுலேயும் நம்மளை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம எல்லாத்தையும் அடுத்தவர்களை மட்டும் நம்ம புரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கணும். இதுதான் நம்மளோட வந்து லேடிஸோடைய சாபக்கேடுன்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்படி வந்து இருக்கும்போது இவ்வாறு கடினமாக நடந்து கொள்வதாக கூறப்படுகிறது. எனவே அவர்களுக்கு தேவை அன்பு, பரிவு தான். முடிந்தால் அவர்களிடம் சிறிது கனிவாக பழகத் தொடங்கலாம். இது அவர்களின் மன மன மனப்புண்ணிற்கு ஆறுதல் தரும் விஷயமாக இருக்கும். தொடர்ந்து அன்பை செலுத்தியும் அவர்கள் தங்கள் போக்கை தங்கள் போக்கை மாற்றிக்கொள்ள மாற்றிக்கொள்ளலாம். முரட்டுத்தனமான முரட்டுத்தனமாக நடந்து கொண்டால் அவர்களை விட்டு விலகி விடுவதுதான் சிறந்தது. பொதுவாக குழந்தை பருவத்தில் தனக்கு தேவையானதை கிடைக்க வேண்டும் என்பதற்கு குழந்தைகள் சின்ன பிள்ளையில அடம் பிடிக்குது. சின்ன சின்ன பொய்களை சொல்லி தாங்கள் தாங்கள் நினைப்பதை அடைவ அடை அடைவது. கிடைக்கவில்லை என்றால் பிடிவாதம் பிடித்து முரட்டு த முரட்டு முரண்டு பிடித்து காரியத்தை சாதித்து கொள்ளும் அல்லவா? அதுபோல வளர்ந்த பின்னும் இம்மாதிரி செயல்களில் ஈடுபடுவார்கள். இவர்கள் மனதால் முதிர்ச்சியற்றவர்கள் என்பதை உணர்ந்து உணர்ந்து கொண்டால் அந்த மாதிரியான மனிதர்களை நம்மால் எளிதாக சமாளிக்க முடியும். அதாவது ஒவ்வொருத்தர் ஒவ்வொருவருக்குமே அவரவர் செய்வது என்றைக்கும் சரியாகத்தான் இருக்கும் என்று எண்ணம். எல்லாத்துக்குமே என்ன சொல்லுவோம், இப்போ நாம் இன்னொருத்தவங்கள பாரு இப்படி செய்கிறான்னு நம்ம நினைப்போம். ஆனால் அவங்களுக்கு அவங்க செய்கிறது கரெக்டுன்னு தோணும். அதனால் காரணங்களை வைத்திருப்பதா வைத்திருப்பவர்கள் சிலர் மற்றவர்களை காயப்படுத்துவதற்காகவே கடினமாக நடந்து கொள்வார்கள். இந்த மாதிரி சமயங்களை வந்து நம்ம வந்து அமைதியாக இருந்து இருந்துடணும். எதிர்வினை ஆற்றாமல் அவர்களுக்கு, அதாவது என்னென்னா எதிர்த்து எதிர்த்து பேசாமல் இப்படியே இருப்பதுடன் இருக்கிறப்ப நமக்கு வந்து தெளிவாக தெளிவாகவும் உறுதியுடன் கூறிவிடுங்கள். அதாவது என்னென்னா அந்த அவங்கள்ட்ட வந்து எதிர்வினை வந்து புரியாமல் என்ன நினைக்கிறார்கள் என்பதை தெளிவாகவும் உறுதியுடன் கூறிவிடுங்கள். கடினமான மனிதர்கள் நாடித்துடிப்பை அறிந்து கொண்டால் அவர்களை எப்படி கையாள வேண்டும் என்று வழி என்ற வழி வந்து நமக்கே தெரிந்துவிடும். அவர்களுடன் பழகும்போது பச்சாத்தாபம் மற்றும் புரிதலுடன் இருக்க முயற்சி செய்தாலே போதும். சிக்கலான மனிதர்களை சமாளிப்பது ஒன்றும் பெரிய விஷயமில்லை அம்மா. இம்மாதிரி மனிதர்களுடன் பழகுவதால் ஏற்படும் அனுபவம் நம்மை வாழ்வில் இன்னும் மேம்பட வைக்கும். சவாலான விஷயங்களை சமாளிப்பது எப்பொழுதும் சுவாரஸ்யமானதாக தான் இருக்கும். இதுவும் நான் கண்ட அனுபவம். ஏன்னா நம்ம வந்து என்றைக்குமே ரொம்ப இரக்க குணம் உள்ளவங்களுக்கு எல்லாமே சுற்றி நம்மளை சுற்றி கடினமானவர்கள் தான் வருவாங்க. அந்த கடினமானவர்கள் வரும்போது அவங்கள்ட்ட வந்து நம்ம வந்து சரி சரி நான் செய்ய எல்லாமே நீங்கள் செய்கிறதெல்லாம் கரெக்டு, நான் செ செஞ்சது தான் தப்பு அப்படி ஓகே அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா அவங்களும் சந்தோஷப்படுவாங்க, நம்மளும் சந்தோஷமாக வாழலாம். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.